ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu, Mister Raveendran Duraisamy அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கணேஷ், நல்லா இருக்கேன் கணேஷ்.
கௌரவம் சார். நீங்க வந்து அண்ணாமலை வந்து மாற்றப்படுவார்னு நினைக்கிறீங்களா?
அண்ணாமலை அந்த பதினெட்டு சதவீத ஓட்டுல ஒரு நாலு சதவீத ஓட்டு அண்ணாமலைக்கு ஓட்டு. அண்ணாமலை காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற அந்த பிரின்சிபல் அடிப்படை திமுக இல்லாம அண்ணா திமுகவும் இல்லைன்னு நிக்கலன்னா seeman எட்டை பன்னிரெண்டு ஆக்கியிருப்பார்.
சரி, நீங்க வந்து திருப்பியும் ஆனா வந்து அவர் மாற்றப்படுவாரா இல்லைன்னா அவரை வந்து பிஜேபியிலேயே தான் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
அவர் தான் இப்ப தலைவரா இருக்கிறாரு.
ம்.
தமிழிசை தமிழிசை பொன்னாரு மற்றவங்களெல்லாம் அப்சர்வரா போட்டுட்டாங்க அங்கங்க.
சரி,
அப்போ அவர் தலைவராக இருக்குள்ள வாய்ப்புகள் தான் பிரகாசமா இருக்கதா தெரியுது.
ஓகே.
அவரு அவரு ஃபாரின் போகும்போது பொறுப்பு தலைவர் தான் போட்டிருந்தாங்க. அப்ப அவர் தலைவர் வேணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா.
அவரோட பொசிஷன் ஒரு எதியூரப்பா, ஒரு ஸ்பைரல் சிக்ஸக்காப்பா, சுந்தர் சுந்தர்லால் பட்வா, இந்த மாதிரி ஒரு லீடருங்கிற அந்தஸ்துல அவர் இருக்கிறாரு.
ம். ம்.
பதினெட்டு சதவீதத்துல அவருக்கு ஓட்டு நாலு பர்சன்ட் ஓட்டு இருக்குங்கிற அளவுக்கு அவர் வெயிட்டேஜோட இருக்கிறாரு.
ம்.
ஆஹ் தமிழிசை மூணு புள்ளி எட்டுக்கு மேல கொண்டு போகல, பொன்னார் அஞ்சு புள்ளி அஞ்சுக்கு மேல கொண்டு போகல, இலகணேசன் ஏழு சதவீதத்துக்கு மேல கொண்டு போகல, எல்முருகன் ரெண்டு புள்ளி ஏழுக்கு மேல கொண்டு போகல.
ம்.
இவர் வந்து பதினொன்னு புள்ளி நாலுக்கு கொண்டு போயிட்டாரு, பத்து சதவீதத்துக்கு மேல கொண்டு போயிட்டாரு, அச்சீவ் பண்ணிட்டாரு.
ம்.
தமிழிசை தமிழ்நாடு ஃபுல்லா கேண்டிடேட் போட முடியல, ஒரு நாற்பது சீட்டை பாரிவேந்தருக்கு கொடுத்தாங்க, கத்திரிக்கோல் சின்னத்துல நின்னாரு.
ம்.
இலகணேசன் ஒரு பதினஞ்சு சீட்டு தான் கேண்டிடேட்டே போட்டாப்புல. இவரு முப்பத்தி ஒன்பது சீட்டு, அதுல இருபத்தி மூணு சீட்டு தாமரையில போட்டு கட்சியை பெரிய அளவுக்கு அச்சீவ் பண்ணியிருக்கிறாரு.
ஓகே, பட் இருந்தாலும் ஒரு சீட்டு கூட வின் பண்ணவும் முடியல இல்ல சார், அதையும் நம்ம ஒத்துக்கணும். நீங்க எப்பவுமே சொல்லுவீங்க it is all about வின்னிங்னு சொல்லுவீங்க. அரசியலே என்ன, யாரு வெற்றி பெறாங்க அப்படின்றதுதான் நம்ம வந்து பாக்குறோம். ஆயிரம் சீட்ல வின் வின் பண்ணாலும் என்ன, ஒரு சீட்ல வின் பண்ணாலும் என்ன, ஒரு ஓட்டுல வின் பண்ணாலும் என்ன, ஆனா வின் பண்ண முடியலையே. இன்னைக்கு அவர் ஒரு ஒரு ஃபுல் ஸ்டாப்புக்கு வந்துட்டாரு, அதை கம்மா போடுறதுக்கு புது தலைவர் வேணும் அப்படின்ற மாதிரி தான் பேசப்படுது சார்.
அது புது தலைவர் போட்டு அந்த நாலு பர்சன்ட் ஓட்டு சீமானுக்கு போகும்.
ஓகே, அது எப்படி சார் சீமானுக்கு போகும் நம்ம சொல்ல முடியும்? நம்ம ஏன் வந்து ஏன் அது பாஜக கிடைத்த ஓட்டு தானே. சரி, ஒருவேளை அண்ணாமலையே தனி கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா அண்ணாமலை ஒருவேளை பாஜக இருந்தாருன்னா சார், அவர் அண்ணாமலையே பாஜக இருந்தாரு அப்படின்னா ஏன் சார் அது வந்து வெளியே போகும்
ஏங்க ஏங்க உங்க கற்பனைக்கு அளவே இல்லையா? அவர் தமிழக பாஜக தலைவரா இருக்கிறாரு, மாத்தினார்னு கற்பனை பண்றீங்க, தனி கட்சின்னு கற்பனை பண்றீங்க. ஏன் இப்படி அண்ணாமலையை கண்டு வயிறு எறிகிறீங்க, புழுங்கி சாகுறீங்க?
சார்?
அவரா
ம்.
இது உங்களுக்கு சொல்லல, உங்களுக்கு சொல்லல கணேஷ்,
ம். இல்ல சார். புரியுது, புரியுது.
not certainly not for you, அவங்களுக்கு புரியும்.
<laughs> Okay.
அவரு வாக்கு வங்கி நிரூபிச்சிருக்கிறதாட்டு வந்து மோடி பாராட்டுறாரு அவரை.
ஆமா, நிச்சயமா பாராட்டுனாரு. அதுல மாற்று கருத்தே கிடையாது. அவரோட பதவியேற்பு விழால ம- அண்ணாமலைக்கு வந்து கொடுத்த மரியாதை வந்து அளவற்றது சார். தோற்றாலும் நம்ம வந்து எவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கோன்றதை வந்து அது வந்து ரெப்ரசன்ட் பண்ணாரு அவரு. ஓகே.
எடப்பாடி இவர் தலைமையில அதிமுக ரெட்டையில கன்னியாகுமரியில டெபாசிட் இழந்து நாலு பர்சன்ட்டுக்கு போயிருக்கு, திருநெல்வேலியில எட்டு பர்சன்ட்டுக்கு போயிருக்கு, தூத்துக்குடியில டெபாசிட் இழந்திருக்கு, ராமநாதபுரத்துல டெபாசிட் இழந்திருக்கு, தேனியில டெபாசிட் இழந்திருக்கு, மதுரையில மூணாவது பேருக்கு.
ம்.
இவ்வளவு பெரிய செட்பேக்கை தென் மாவட்டங்கள் அதிமுக ஜெயலலிதா தலைமையிலயோ எம்ஜிஆர் தலைமையிலயோ டெபாசிட் இழப்புக்கு போனது உண்டா?
நிச்சயமா போனது கிடையாது சார். அது வந்து அண்ணாமலைனாலையும் ஆஹ் அதே மாதிரி வந்து எடப்பாடி அவர் பண்ண மிகப்பெரிய பிளண்டர்னாலையும் நடந்த ஒரு இன்சிடென்ட்.
அப்ப
அதே மாதிரி உங்களுக்கும் அந்த கிரெடிட் கொடுக்கணும் சார். ஏன்னா நீங்க நீங்க பேசுற பேச்சுக்கும் அவர் அந்த அந்த இடத்துல வந்து நாடார்கள் எல்லாம் மாறினதுக்கும் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு
நன்றி கணேசுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஓகே,
நாங்க எப்பவுமே பேசிட்டு இருப்போம். அது சொல்லுங்க சார். சாரி. ம்.
பரவாயில்ல பரவாயில்ல, என்ன நல்லா நல்லா தானே சொல்லியிருக்கீங்க, நன்றி தெரிவிக்கணும் இல்லையா?
ஆ.
கோயம்புத்தூர்லயும் நீலகிரிலையும் அதிமுக மூணாவது தள்ளி இருக்கிறாரு.
ம்.
இது தென் சென்னையிலையும் மத்திய சென்னையிலையும் மூணாவது தள்ளி இருக்கிறாரு. இதுல எடப்பாடி அதிமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் பூட்ட கேசாட்டு ஒரே ஒரு சீட்டு வந்த ஒரு கூட்டணி தான்.
ரைட்டு. ம்.
அந்த கூட்டணியில என்ன இருக்கு? நாம என்ன சொல்றோம்னா எடப்பாடியை பலகீனப்படுத்தணும், அவர் சட்டமன்ற தேர்தலையும் பலகீனப்படணும்.
ம்.
மக்களவை தேர்தல் வரும்போது மோடி தலைமையில ஒரு ஒன் டு ஒன் வரணும். அப்போ மோடிக்கு வந்து தமிழ்நாட்டுல சீட் கன்வெர்ட் ஆகும். இது ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலு எல்லாம் தமிழ்நாடு தான் இந்தியாவை முடிவு பண்ணிச்சு. பதினாலுல மோடிக்கு தனி மெஜாரிட்டி வந்தனால அந்த இது நடக்கல.
ம்.
பத்தொன்பதுல மோடிக்கு தனி மெஜாரிட்டி வந்தனால அது நடக்கல.
ம்.
stalin உக்கு வந்ததும் சூப்பர் பிளஸ் ஆகி போச்சு. பதினாலு ஜெயலலிதாவுக்கு வந்ததும் சூப்பர் பிளஸ் ஆகி போச்சு. மீண்டும் தமிழ்நாடு இந்தியாவை முடிவு பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்துன்னா மோடி தலைமையில ஒரு முப்பது சீட்டு இருக்கணும். அப்போ சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ ரெண்டாவது கொண்டு வந்து எடப்பாடியை மூணாவது தள்ளி பார்லிமெண்ட் தேர்தலில் எடப்பாடியையும் பாஜக கிட்ட வேற வழி இல்லாம தொடர் தோல்வியில மோடி தலைமையில நின்னாதான் ஜெயிக்க முடியும்னு எல்லாரையும் ஒன்றிணைச்சு தொண்ணூத்தி எட்டு மாதிரி தோத்தவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு அணியை கட்டமைச்சு ஒரு முப்பது சீட்டு மோடி தலைமைக்கு வரணுங்கிறதா நம்ம ஸ்ட்ராட்டஜி. அதை தான் நாம சொல்லி இருக்கிறோம்.
சரி. ஓகே.
இதுல சசிகலா விஷயத்துல நாம சொன்னதுதான் நடந்தது. இன்னைக்கு ஒரு சோசியலிஸ்ட் பிராமினான பிரியன் போன்றவங்களுக்காகவே இதை புடுங்கி சாகுறாங்க, வெதும்பி சாகுறாங்க, ஒத்துக்கிட முடியல, மனசு வரல.
ம்.
ஒரு ஆர்த்தடாக்ஸ் பிராமின்ஸ் எல்லாம் ஒத்துக்கிடுறாங்க, தேசபக்தியும் தெய்வபக்தியும் உள்ள ஆர்த்தடாக்ஸ் பிராமின் வலதுசாரி பிராமணர்கள் எல்லாம் அடிச்சுட்ட பண்ணிட்டாப்புல, இலகணேசன் புரோக்கரா செயல்பட்டது தப்பு, தியாக வரலாறு உள்ளவர் தான், சுப்பிரமணிய சாமி சொன்னது நடக்கல, நீ சொன்னதான் நடந்ததுன்னு பிராமண சமுதாயம் என்ன கொண்டாடுறாங்க. பட் ஒரு சோசியலிஸ்ட் பிராமின் சொல்லக்கூடியவங்க, ஒரு மத சார்பின்மையை பேசக்கூடியவங்க, Raveendran துரைசாமிங்கிறவன் சாதிச்சுட்டானுங்கிறத அவங்களால ஏத்துக்க முடியல. பாஜகனா பிராமணர்கள் தான் அங்க சாதிக்க முடியும்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதுல சோசியலிஸ்ட் பிராமினான பிரியன் போன்றவர்களே அதுல புழுங்கி சாகுறாங்க. இதே தான் திராவிட கழகத்தை சேர்ந்த போலி பெரியாரிஸ்டுகளும் இந்த உண்மையை ஒத்துக்கிட மறுக்கிறாங்க. நாம நாம தான் எங்க டீம் தான், அதுதான் நடக்கும்னு சொல்ல வரல. இப்ப எங்க டீம் மோடி இருபத்தி ஒன்பதுக்காக நாங்க முயற்சி பண்றோம். எங்க முயற்சிக்கு எடப்பாடி பழனிசாமி துணை நிற்கிறாரு. எங்க முயற்சிக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி துணை நிற்கிறாரு. எங்களுக்கு தமிழிசை துணை நிக்கல. அன்னைக்கு துணை நின்னாங்க, சசிகலா அம்மையார்ட்ட விலை போகாம துணை நின்னாங்க.
ம்.
நயினார் நாகேந்திரன் துணை நிக்கல, ஆஹ் இவரு ராம சீனிவாசன் துணை நிக்கல. தப்பு இல்ல, அவங்க அவங்க கட்சி, நம்மளும் அந்த கட்சி மோடி ஆளு தான். ஆனா அவங்க அந்த கட்சியில இருக்காங்க, அவங்க எதை பாக்குறாங்க, அவங்க முயற்சியை பண்றாங்க. அதுக்கு எடப்பாடி துணை நிக்கல. இப்போ
ஓகே.
நீங்க எடப்பாடி துணை நிப்பாருங்கிறது உங்க கணக்கு, நிக்க மாட்டாருங்கிறது என் கணக்கு,
சரி.
நிக்க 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 கூடாதுங்கிறது என் விருப்பமும் கூட. நான் தனிச்சு நின்னா என்டிஏ ரெண்டாவது வந்து எடப்பாடி மூணாவது தள்ளிரும், அது இருபத்தி ஒன்பதுல மோடிக்கு லாபமா இருக்கும்னு எத்தனை பேர் முயற்சி பண்ணாலும் எடப்பாடி வரமாட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
எடப்பாடி என்ன நினைக்காருன்னா, பாஜக கூட சேர்ந்தா நம்ம காலி ஆயிரும், அரசியலே முடிஞ்சு போகும், அதுக்கப்புறம் ஃபேஸ் சேவிங்கே இருக்காது, நம்மளை உழுங்கிருவாங்க, பல கட்சிகளை சாப்பிட்ட மாதிரி நம்மளை சாப்பிட்டுருவாங்க, ஜெயிக்கவும் செய்யாது. அதே வேளையில தனிச்சு நின்னா நம்ம பார்லிமெண்ட்ல தான் நம்ம பணம் செலவழிக்காம கண்டஸ்ட் பண்ணாம இவ்வளவு வந்துட்டோம், எப்படியும் நம்ம பெரிய சக்தி ஆயிருவோம், அது வந்து பாஜக பலகீனப்பட்டு போகணும்னு அவரு கணக்கு போடுறாரு.
ம். ஓகே.
அவர் கணக்கு பாஜக பலகீனப்பட்டு போகணும்னு கணக்கு போடுறாரு.
ம்.
நம்ம கணக்கு அவர் பலகீனப்பட்டுருவாரு, இருபத்தி ஒன்பதுல மோடிக்கு கரெக்டா இருக்குன்னு கணக்கு போடுறோம். இதுல சசிகலா விஷயத்துல எப்படி மோடியை நம்பி ஜெயித்தோமோ அதே மாதிரி இந்த விஷயத்துல மோடியை நம்பி ஜெயித்துறோம்னு நம்ம நம்புறோம்.
ம்.
இதுதான் நம்ம இது. நாம தான் ஜெயிப்போம்லாம் அரசியல்ல சொல்ல முடியாது. பலரும் பல கருத்துக்களை சொல்லுவாங்க. பட் நாம ஜெயித்ததை கூட ஒத்துக்காம புழுங்கக்கூடிய பிரியன் போன்றவர்களை தமிழக மக்கள் புரிஞ்சுக்கிடணும். சோசியலிஸ்ட் பிராமின்ஸ் பிராமின்ஸ் வந்து ஆர்த்தடாக்ஸ் பிராமின்ஸ் கருத்தை மீறி ஒரு ஓபிசி நாடார் ஜெயித்துட்டா மோடிட்டுங்கிறத பிரியன் போன்ற பெரிய சோசியலிஸ்ட் பிராமின்ஸ் பெரிய அவங்களுக்கு வந்து அதை தாங்க முடியலங்கிறத மீண்டும் மீண்டும் நம்ம தொலை நம்ம வெப்புல பதிவு பண்றேன்.
சரிங்க சார். சோ இது வந்து அதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைனை நோக்கி நீங்க போயிட்டீங்க. பட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்கு. பட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு.
இது இதேதான் இதே இதேதான் ஒரு பெரிய டெல்லி டெல்லியில ஒரு லீடரை பார்த்து பேசினேன். எங்களுக்கு இருபத்தி ஆறுல சீட்டு ஜெயிக்கணும், நீங்க மோடிக்காக இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது பேசிருக்கீங்கன்னு அவர் என்கிட்ட சண்டைக்கு வந்தாரு. அப்போ இருபத்தி ஆறுல சீட்டு ஜெயிக்கணும்னா நூத்தி பதினேழு நூத்தி பதினேழுன்னு எடப்பாடி வந்தா சேர்த்து விடுங்க.
<laughs> அது எப்படி சார் நூத்தி பதினேழு கொடுப்பாரு? ஓகே.
வரமாட்டாரு.
ம்.
இருபத்தி நாலுல எப்படி அலையன்ஸ் உடஞ்சி?
அதான் நிறைய சீட்டு பாஜக கேட்டாங்க, அவரு கொடுக்கல, அதனால வந்து உடைஞ்சிது. இதுல மாற்று கருத்தே கிடையாது.
இப்போ அவர் சீட்டு கேட்கவே வரலையே, சீட்டுக்கு இந்த பேரத்துக்கே வரலையே. இருபத்தி நாலுல பேரத்துல உட்கார்ந்தாரு, இருபத்தி நாலுல பேரத்துல உட்கார்ந்து சீட்டு தராருல போயிட்டு அவர் சிஎம்ஆ சொல்லணும்னு இவர் செல்லூர் ராஜு சொன்னாரு, அண்ணாமலை முடியாதுன்னு சொன்னாரு, அதுலயும் முடிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
இப்போ எடப்பாடி சீட்டு பேரத்துக்கே வரலையே.
ஓகே.
வருவாருங்கிறது உங்க யூகம், வருவாருங்கிறது உங்க ஆசை, வருவாருங்கிறது உங்க கற்பனை. வந்தாதானே அது நிஜம்.
ரைட், நிச்சயமா. அது எங்களோட அது என்னோட என்னோட தாட்ஸ் அவ்வளவுதான் சார். அது என்னோட ஆசையும் கிடையாது, கற்பனையும் கிடையாது.
தப்பு,
என்னோட தாட் அவ்வளவுதான். வேணா கற்பனை வேணா வச்சுக்கலாம்.
நான் தப்புன்னே சொல்ல வரலையே. பாஜகவுல அவர்கிட்ட போய் கூட்டணி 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 கெஞ்சி கெஞ்சி தமிழிசை நயினாரு இவரு இவங்களுக்கும் வந்து இதுதானே காரணம். கேட்டா திமுக எதிர்ப்பு, Raveendran திமுக ஆளும்பார். அப்போ ராஜ்நாத் சிங்க கலைஞர் மெமோரியலுக்கு அனுப்புற Raveendran துரைசாமியா தமிழிசை சொல்லுவாங்களா? Raveendran துரைசாமியா ராஜ்நாத் சிங்க கலைஞர் மெமோரியலுக்கு அனுப்பி வச்சாரு, தமிழிசைக்கு பதில் என்ன?
ம்.
நயினார் நாகேந்திரனுக்கு பதில் என்ன? ப்ரொஃபசர் சீனிவாசனுக்கு பதில் என்ன? எனக்கு மரியா மரியாதைக்குரியவங்க, மதிப்புக்குரியவங்க, நயினார் ஒரு பேக்கிங் உள்ளவர் நண்பர் தான், எல்லாரும் நான் மதிக்கிறேன், அது வேற விஷயம். பட் என் கருத்தியலுக்குள்ள நான் என்ன ஸ்டாண்ட்ல போயிட்டு இருக்கேங்கிறத சொல்லும் போது இதை கேட்கிறேன்.
ம்.
என்ன dmk ஆளுன்னு சொல்றாங்க, சபரீசனை பார்த்தோன்னு புகார் பண்றாங்க. அப்போ திமுக தலைவர் கலைஞர் நினைவிடத்துக்கு ராஜ்நாத் சிங்க யார் போக சொன்னா, ஏன் போக சொன்னா?
ம்.
நான் அதை வரவேற்கிறேன்.
நிச்சயமா.
காங்கிரஸ் தான் எதிரி, Congress தான் எதிரி.
<clears throat>
எடப்பாடியை ஸ்ட்ரெங்தன் பண்ணி விட்டா நாளைக்கு காங்கிரஸுக்கு இருபது சீட்டு ஆஃபர் பண்ணுவாரு. தோத்துட்டு பாஜகவால தோத்தோம், பாஜகவோட சேர்ந்தனால தான் தோத்தோம்னு சொல்லிக்கிட்டு காங்கிரஸுக்கு இருபத்தி ஒன்பது பார்லிமெண்ட்ல இருபது சீட்டு ஆஃபர் பண்ணுவாரு. இப்பவே அறுபத்தி மூணு சீட்டு சுனில் கனகோல் மூலமா ஆஃபர் பண்ணியிருக்கிறார்.
ஓகே. ம்.
திருமாவளவனுக்கு திமுக தரதோட மூணு மடங்கு தர தயாருன்னு சொல்லியிருக்கிறாரு. நான் ஒரு கற்பனையான விஷயங்களை வந்து பெருசா சொல்றது கிடையாதுங்கிறனாலதான் இந்த அவங்க சொல்றதுக்கு இதுவும் நான் கேள்விப்பட்டேங்கிற அடிப்படையில சொல்றேன். இதுக்கும் என்கிட்ட எவிடன்ஸ் கிடையாது.
ம்.
ஆனா அவர் பாஜக கூட கூட்டணி கிடையாதுங்கிறத தெளிவா சொல்றாரு.
<clears throat>
அப்போ காங்கிரசுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஆஃபர் கொடுப்பாருங்கிறதான் எதிர் அந்த செய்தி கரெக்டா இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
திமுக கூட்டணி உடஞ்சி எங்க பக்கம் வரும்னு சொல்றாரு.
ஓகே. ம்.
காங்கிரஸ் காங்கிரஸ் நோக்கி கூட்டணி வரமாட்டாங்கிறான்னு ஓடக்கூடியவர் எப்படி பாஜக கூட்டணி வைப்பாரு? பாஜக கூட்டணி வச்சா திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கும். சீட்டு தகராறுல தேமுதிக அங்க போயிட்டாங்கன்னா stalin உக்கு வந்து சீட் ஷேரிங் ரொம்ப ஈஸியா போயிரும். அந்த வின் வின் அலையன்ஸ்ல அவர் வந்துருவாரு. பாஜக எதிர்ப்புங்கிறதுல stalin வந்து நாலாவது வெற்றியை பெற்றுவாருன்னு அவர் நினைக்கிறாரு.
ம்.
ஓகே.
அவரும் பாஜகவும் சேர்ந்தா ஜெயித்துருன்னு வெளியே நினைக்கிறவங்க அவர் வந்துருவாரு மாறிடுவாருன்னு சொல்றீங்க.
ஆமா சார். அப்படிதான் வந்து ஒரு தோரணையா இருக்கு. பட் இருந்தாலும் அது
அவர் நினைக்கலையே, அவர் நினைக்கலையே, அவர் நினைக்க வைக்க எந்த இடம் பிள்ளைடனே போட்டாலே கூட்டணி கிடையாதுங்கிறாரு ஜெயக்குமார்.
ம்.
பொதுக்குழு எடுத்த முடிவு செயற்குழு எடுத்த முடிவுன்னு எடப்பாடியே அடிச்சு பேசுறாரு ஜெயக்குமார்.
ம்.
வட தமிழகத்தில் உள்ள அத்தனை அதிமுக காரங்களும் பாஜக மைனஸ், பாஜக வட தமிழகத்துல செல்வாக்கு கிடையாது, வட தமிழகத்துல தலித் கிறிஸ்டின்ஸ் முஸ்லிம்ஸ் எல்லாம் எதிராக போயிடுவாங்க, நம்ம ஜெயிக்க முடியாதுல்ல வட தமிழகத்துல உள்ள அத்தனை அதிமுக காரங்க நினைக்கிறாங்க.
ம்.
ஏதாவது ஒரு வட தமிழக அதிமுக காரங்க வந்து பாஜக கூட்டணிக்கு ஆதரவா பேசுனதா ஆதாரத்தை கொடுங்க பார்ப்போம்.
இல்ல சார். அது இல்ல. நிச்சயமா. தென் தமிழகத்துல ஓரளவுக்கு கொஞ்சம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டுமே வந்து ஸ்பிளிட் ஆகி தான் இருக்கு.
தென் தமிழகத்திலையும் யாரும் ஓப்பனா பேசல. நம்ம நண்பர் தளவாய் சுந்தரம் அதை ஆசைப்படுறாரு, கொஞ்சம் இது வந்தது. அவர் நிலைமையில அவர் ஆசைப்படுறதும் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
ஆனா வெளிப்படையா அவர் ஒண்ணும் சொல்லல, உள்ளுக்குள்ள ஆசைப்படுறாரு, வந்துடணும் வந்துடணும் நினைக்கிறாரு, தப்பு இல்ல.
ம்.
வேலுமணி மூணாவது போனதுனால கோயம்புத்தூர்ல இருந்து அவர் ஆசைப்படுறாரு,
ம். ரைட்.
அதுவும் தப்பு இல்ல. ஆனா எடப்பாடி தான் முடிவெடுக்கக்கூடியவர். அவர் எந்த இண்டிகேஷனும் இதுவரை காட்டல.
இது வரைக்கும் எதுவுமே காட்டல சார். ஆமா. அதுல
பாஜகவுல பாஜகவுல ஒரு கூட்டம் அவர் கதவை தட்டுது. நான் கொஞ்சம் நக்கல் நையாண்டி பண்ணி கூட அவங்கள நான் பேசியிருக்கிறேன்.
ம்.
நான் ஏன் பேசுறோம்னா, அவர் ஒண்ணும் சொல்லாம இருக்கும்போது நீங்க ஏன் வெளியே போய் அவரை தாஜா பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படியாவது நடத்துறாதுன்னு சொல்லும் போது அந்த கிண்டலும் கேள்வியும் கே கேள்வியும் நான் பண்றது இயல்பா பண்றேன்.
சரி, ரைட்.
இதை தாண்டி அதிமுக சைடுல எந்த இண்டிகேஷனும் கிடையாது. டெல்லி பாஜக இருந்து எந்த இண்டிகேஷனும் கிடையாது. அண்ணாமலையும் அஞ்சு முனை போட்டி வரும்னு சொல்றாரு.
ம். ஓகே. ம்.
அப்ப கூட்டணி ஆட்சி தானே அண்ணாமலையும் சொல்றாரு, கூட்டணி ஆட்சி தானே அண்ணாமலையும் சொல்றாரு. அப்ப கேள்வி கேட்கறாங்க, அதிமுக இல்லாம எப்படி கூட்டணி ஆட்சின்னு கேட்கிறாப்புல. அப்போ அவரு seeman அண்ணன் இருக்கிறாரு, vijay இருக்கிறாருன்னு சொல்றாரு. அந்த இடத்துல எடப்பாடி அடிக்கிறதுக்கு பலன் நிரூபிக்காத விஜய்க்கு கூட அண்ணாமலை ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. நான் அதை கொடுக்க விரும்ப மாட்டேன். அண்ணாமலை கொடுத்தாருனாலும் கூட நான் உடனே ஆமான்னு சொல்ல சொல்ல விரும்பல.
ம்.
பட் அண்ணாமலை கொடுக்கிறாருங்கிறது உண்மை.
ஆமா. குடுக்குறாங்க உண்ம.
பலன் நிரூபிக்க அதை நான் மறுக்க முடியாது.
ம்.
பலன் நிரூபிக்காத vijay ஜீரோ பர்சன்ட் தான். அவங்க சசிகலா அம்மையார் மாதிரி தான், தீபா ஜெயக்குமார் தான் மாதிரி தான், அவர் இன்னைக்கு வந்து சிவாஜி மாதிரி தான், இன்னைக்கு அல்லு அரவிந்த் மாதிரி தான். பலன் நிரூபிச்சாதான் அவர் பவன் கல்யாண், பலன் நிரூபிச்சாதான் விஜயகாந்த்ங்கிறது என்னோட கருத்து. ஆனா அவருக்கு எடப்பாடி அடிக்கிறதுக்காக விஜய்க்கும் அண்ணாமலை ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துறாருங்கிறது ஃபேக்ட்.
ஓகே.
ம்.
அண்ணாமலை பார்வையில seeman vijayங்கிற பேரையும் அவர் சொல்றாரு. seeman அண்ணன் மிக முக்கிய சக்தின்னு சொல்றாரு. அப்போ எடப்பாடியா சீமானான்னு ஒரு கொஸ்டின் வரும்போது அண்ணாமலை சீமான ப்ரொஜெக்ட் பண்ணுன்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு. இன்னும் மீண்டும் சொல்றேன், சீமானும் பிஜேபிக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்காரு, எடப்பாடியும் பிஜேபிக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்காரு.
ம்.
உங்க கணக்குப்படி seeman கடுமையா பேசிட்டு இருக்காரு, எடப்பாடி லைட்டா பேசிட்டு இருக்காருங்க. அதை மட்டும் நான் ஒத்துக்கிறேன். நீங்க இவ்வளவு கேக்குறதுனால அந்த டிஃபரன்ஸை நான் ஒத்துக்கிறேன் கணேஷ்.
ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. ரொம்ப விரிவா போச்சு, நல்ல ஒரு காரசாரமாவும் போச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார் வெகு விரைவில். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி கணேஷ்.